ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 76. Open பண்ணா போன பாட்டுல நம்ம உசோப்பும் கருவும் வந்து பார்க்கும்போது லூஃபி அந்த குட்டி பொண்ணு கூட உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தான். ஆனா அதை விட பெரிய ஷாக்கு ஜோரோ, விவி, நமி கூடவே அந்த பிராகி ஜெயண்ட் இவங்க மூணு பேருமே கம்ப்ளீட்டா ஐஸாவே மாறிட்டாங்க. லூஃபியால அந்த குட்டி பொண்ணோட பெயிண்டை விட்டு எஸ்கேப் ஆகி ஒண்ணுமே பண்ண முடியல. உசோப்பும் லூஃபி முதுகுல இருக்க அந்த பெயிண்டை பார்த்துட்டு செமையா காண்டாவானா. அப்ப அந்த மிஸ்டர் ஃபைவ் வந்து இதோட உங்க கதை முடியுது, என்னோட அல்டிமேட் வெப்பனை யூஸ் பண்ண போறேன்னு அவனோட கன் எடுத்து அப்படியே ஊதிட்டு இருப்பானா. அப்ப உசோப்பு எக்ஸ்ப்ளோடிங் ஸ்டார்னு சொல்லிட்டு அவனோட உண்டிகோலை வச்சு அட்டாக் பண்ணுவான். அவன் அப்படி அட்டாக் பண்ணும் போதே இந்த மிஸ்டர் ஃபைவ் அவன் கண்ணை வச்சு டம்மு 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 டம்முன்னு உசோப்ப சுடுவான். ஆனா உசோப் மேல பட்ட மாதிரி எல்லாம் இல்ல, அவன் அடிச்சு புடிச்சு ஓடிடுவான். ஆனா உசோப் அடிச்ச குண்டை என்னாவும் நேரா நம்ம லூஃபி மேல பட்டு அப்படியே நெருப்பு தெறிக்கும். வேலண்டைன் அங்கிருந்து ஒரு ஜம்ப் அடிச்சு எஸ்கேப் ஆகி உசோப்ப கிண்டல் பண்ணுவான். ஆமா, எதிரிகளை அட்டாக் பண்றதை விட்டுட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸே அட்டாக் பண்றான்ல முட்டா பையன்னு. இப்ப அவன் அதெல்லாம் நோட் பண்ண மாட்டான். அவனை மிஸ்டர் ஃபைவ் சுட்டான்ல அந்த புல்லட் எங்கன்னு தேடிட்டு இருப்பான். அந்த டைம் திடீர்னு பின்னாடி இருந்து ஏதோ வேகமா வரும். என்னன்னு பார்க்கும்போதே காத்து வந்து அடிச்சு சும்மா பட்டால்னு வெடிக்கும். சரியான பிளாஸ்ட். உசோப்பும் கருவும் தெரிச்சிருவாங்க. ஆக்சுவலா மிஸ்டர் ஃபைவ் என்ன பண்ணிருக்கான்னா கண்ணுல புல்லட்டுக்கு பதிலா அவனோட ஏரை ஃபில் பண்ணிருக்கான். என்னடான்னா அவன் மூச்சு காத்தே வெடிக்குமாமா. அட பாவி பண்ணி பயல, மூச்சு காத்த வச்சு அவனால அட்டாக் பண்ண முடியும்னா அதுல இருந்து எஸ்கேப் ஆறதுன்னா அவ்வளவு ஈஸியா? இதை யோசிச்சு கூட பார்க்க முடியலன்னு அப்படியே பதறுவான். அந்த டைம் தான் நம்ம லூஃபி சும்மா டெரரா எந்திரிச்சு நிப்பானா. அவன் சட்டையே மொத்தமா எரிஞ்சு போயிருக்கும். அப்பதான் வேலண்டைனுக்கே மேட்ரு புரியுது, அவனோட சட்டை எரிச்சு காப்பாத்துறதுக்காக தான் நம்ம உசோப்பு அந்த மாதிரி அட்டாக் பண்ணான்னு. அப்ப நம்ம லூஃபியா பார்க்கணுமே, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் மெழுகா இருக்கதை பார்த்துட்டு கொல்ல காண்டாயி கத்துவான், என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணி என்னைய வெறியாக்கிட்டீங்க, உங்களை விட மாட்டேன்னு. இப்பதான் நம்ம சஞ்சியவே காட்டுறாங்க. அவன் என்னடானா நேரா கப்பலுக்கு வந்துட்டான் போல. அவனுக்கு ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு தோணுது. ஆனா என்னன்னு ஒண்ணும் புரியல. ஏன்னா அவன் கப்பலுக்கு வந்து ரொம்ப நேரமாச்சு, யாருமே இன்னும் வரல. பார்த்தா நம்மால கப்பலை விட பெரிய சைஸ் டைனோசர் ஒன்னா பொளந்து கட்டி கொண்டு வந்திருக்கான். இவ்வளவு நேரம் ஆகியும் யாரும் வரலன்னு உடனே அவனுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு, நமி விவி மத்தவங்க எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு பிரச்சனைன்னு. அவங்க இல்லாம இவன் உட்கார்ந்து குக்கும் பண்ண முடியாது. சார் ரைட்டு என்னன்ட்டு போய் பாப்போன்னு காட்டுக்குள்ள கத்திக்கிட்டே போவான். நமி விவி எல்லாம் எங்க இருக்கீங்கன்னு. அதாவது தேடும் போது கூட நமியும் விவியும் மட்டும்தான், மத்த யாரையுமே கூப்பிடல. அதுவும் நடந்தெல்லாம் வரமாட்டான். அந்த சேபர் டூத் டைகர் மண்டையிலே நாலு போட போட்டு வீங்க வச்சு அது மேல ஏறி அப்படியே கேஷுவலா கத்திக்கிட்டே வருவான். அப்படி வர வழியில ஒரு மெழுகு வீடு ஒண்ணு பாப்பான். இந்த இடத்துல எவன் இப்படி கட்டினான்னு அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பான். அப்படியே கட் பண்ணி லூஃபியை காட்டுறாங்க. அவன் கொல்ல கால்ல இருந்த உடனே அந்த மிஸ்டர் ஃபைவ் கிண்டல் பண்ணுவான். என்னப்பா கண்ணு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கடுப்பாகுதா? ஆகத்தான் செய்யும்னு. லூஃபிக்கு அவங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஆனா அவங்கள பார்த்தா அங்க கம்ப்ளீட்டா மெழுகு சிலையாவே மாறி நின்னுட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா மெழுகு சிலையா மாறின உடனே கம்ப்ளீட்டா ஒயிட்டா மாறிட்டாங்கல்ல, இனி கொஞ்சம் பெயிண்ட் பண்ணா மட்டும் போதும், அந்த வேலையை கோல்டன் வீக் பாத்துக்குவா, நீ ஒண்ணு கவலைப்படாதம்மா. மொத்தத்துல நம்ம லூஃபிய வெறுப்பேத்த என்னென்னலாம் பேச முடியுமோ அதெல்லாத்தையும் பேசுவானுங்க. நீ ரொம்ப லேட் பண்ணிட்ட, இதுக்கப்புறம் எல்லாம் உன்னால காப்பாத்த முடியாதுங்கிற மாதிரி சொன்ன உடனே லூஃபியோட மூஞ்ச பார்க்கணுமே, சரியான கால்ல இருப்பான். அந்த டைம் மிஸ்டர் 3 அங்க இருக்க மரத்தை எல்லாத்தையும் உடைச்சு தள்ளிட்டு, கண்ணா நீ லேட்டு மட்டும் இல்ல, ஒரு தப்பான ஆள்கிட்ட மோதிட்டான்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே தான் வருவான். அவன் வர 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 அங்க இருக்க மரம் எல்லாமே அப்படியே சரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கும். என்ன அப்படி பண்றான்னு பார்த்தா அவனோட வேக்ஸை யூஸ் பண்ணியே அவனுக்கு பெரிய சைஸ் ஆர்மர் ஒன்னு ரெடி பண்ணிட்டான். அப்படியே அவன் வந்து போஸ்ட் கொடுத்த பார்த்த உடனேயே உசோப்புக்கும் கருவுக்கும் சும்மா தூக்கி வாரி போடும். ஆத்தாடி இவெல்லாம் ஒரு மனுஷனான்னு லூஃபியை என்ன கருமண்டா இதுங்கிற மாதிரி லுக்கு விடுவான். ஆக்சுவலா மிஸ்டர் 3 இதே கெட்டப்ல போய் தான் 42 மில்லியன் பெரி பவுண்டி ஆளு ஒருத்தனை காலி பண்ணிருக்கானாமா. அப்படின்னா இப்ப அவன் எடுத்திருக்கிறது பயங்கரமான பவர். இதுல வேற கோல்டன் வீக்கு கிட்ட, அதான் அந்த குட்டி பொண்ணு கிட்ட அவளோட பெயிண்டிங் திறமையை கொஞ்சம் காட்ட சொல்லுவான். இதை முடிச்சதுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமான்னு கேப்பா. பாவம் பிள்ளைக்கு போர் அடிக்குது போல. அவனும் அதான் சொல்லுவான், ஆமா இந்த பஞ்சாயத்துல எல்லாம் நீ உள்ள வரக்கூடாது, அதனால உன்னோட வேலையை முடிச்சுட்டு நீ போய் ரெஸ்ட் எடுன்னு. இப்ப என்னன்னா இவன் போட்டிருக்க ஆர்மர் அயன் மாதிரி செம ஸ்ட்ராங். சோ என்ன எதுவும் பண்ண முடியாதுன்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். லூஃபி அதெல்லாம் நேக்கு சப்ப மேட்டரா, மண்டைய பொளந்து மாவளக்கு வச்சிருவேன்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான்னு பார்த்தா அதெல்லாம் இல்ல, வாவ் சூப்பரா இருக்குன்னு பாராட்டி தள்ளுவான். உசோப்பு தொண்டை வெளியே கத்துவான், ஆடா விலங்கா வட்டி பாயில, இதெல்லாம் அவனை ரசிக்கிற நேரமாடா, சீக்கிரம் ஏதாச்சும் பண்ணுடா பேதியில போனவனேன்னு. அந்த டைம் அந்த குட்டி பொண்ணு அவளோட பெயிண்டிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவா. லூஃபியும் இனிமேட்டு நம்ம வெயிட் பண்ணாலும் வேலைக்கு ஆகாதுன்னு கம் கம்னு சொல்லி அந்த கேண்டில் சட்டியை உடையலான்ட்டு கையை ஓங்கி இழுப்பான். ஆனா அதுக்குள்ள அங்க மிஸ்டர் 3க்கு பெயிண்ட் பண்ணியாச்சு. அவன் பயங்கர கலர்ஃபுல்லா வேற லெவல்ல வெறித்தனமா வந்து லூஃபி அட்டாக் பண்ண வருவானா. நம்மாலு 4 பல்ட்டியை போட்டு அவனை அட்டாக் பண்ண போனா அந்த வில்ல பயலோட பவர் முன்ன விட பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா லூஃபி அவ்வளவு பவர் போட்டு அடிச்சுமே அது கொஞ்சம் கூட ஒர்க் அவுட் ஆகல. ஆனாலும் விடாம நம்ம பையன் வெறித்தனமா சண்டை போட்டுட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து வேக்ஸோட தூள் எல்லாமே நம்ம உசோப் கிட்ட வந்து விழுமா. அப்ப அந்த வேக்ஸ் கையில பிசு பிசு பிசுன்னு ஒட்டிட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே கேண்டில் செட்டை பார்ப்பான். உடனே பயலுக்கு ஏதோ ஒரு ஐடியா ஒண்ணு வரும். இதை ஏன் நான் முன்னாடியே யோசிக்கலன்னு முழிப்பான். என்னன்னா இப்ப வேக்ஸ் இந்த மாதிரி பனி மாதிரி கீழே வந்துட்டு இருக்குன்னா அது மெல்ட் ஆனதுனால தான் இந்த மாதிரி விழுது. உடனே லூஃபியை கூட்டு மேட்ர சொல்லிடுவான். அதே கிறுக்கு பயலே ஃபயரை வச்சு வேக்ஸை மெல்ட் பண்ண முடியும். என்னதான் அந்த வேக்ஸ் செம்ம ஸ்ட்ராங்கா இருந்தாலும் வேக்ஸ் எப்பவுமே வேக்ஸ் தான். சோரோவும் மத்தவங்களும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கம்ப்ளீட்டா வேக்ஸா மாறினாங்க. அதனால இப்ப நினைச்சா கூட அவங்கள காப்பாத்த முடியும்னு உடனே நம்ம லூஃபிக்கு செம ஹாப்பி. ஆனா மிஸ்டர் 3 விடுவானா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை காப்பாத்த விடவே மாட்டேன் அப்படின்னு வேற லெவல்ல வெறித்தனமா அட்டாக் பண்ண வருவான். எப்படியும் அவங்கள காப்பாத்தணும்னா 30 செகண்ட் ஆச்சு நின்னு வேலை பார்க்கணும். ஆனா அவ்வளவு நேரம் இவன் கொடுக்க மாட்டான்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ஹார்ட்டே கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆக போதாமா. இப்பவே அவங்க பயங்கர வலியில தான் இருப்பாங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கான்சியஸ்னஸ் இப்ப இழந்துட்டு இருப்பாங்க. இதாண்டா முரட்டுத்தனமான சாவுன்னு வேற பயங்கரமா பில்டப் பண்ணுவான். உசோப்பு 30 செகண்ட்லாம் எனக்கு தேவையில்லடா கொய்யால, அதுக்கு முன்னாடியே நான் மாஸ் காட்டுவேன்னு ஃபயர் வர்ற மாதிரி அட்டாக் பண்ணுன்னு சொல்லிட்டு உண்டிகோலை இழுப்பான். அந்த டைம் மிஸ்டர் 5 அவன் கண்ணை வச்சு உசோப்ப டப்புன்னு ஒரு சுடு. அவ்வளவுதான், உண்டிகோல் ஒரு சைடு தெரிக்கும், உசோப் ஒரு சைடு தெரிப்பான். அப்படியே முடியாம பேன்னு கீழே விழுவான். மொத்தத்துல நம்ம ஆளுங்க வின் பண்றதுக்கு இப்ப வாய்ப்பே இல்ல. அந்த அளவுக்கு வில்லனுங்க வளைச்சு வளைச்சு அடிக்கிறானுங்க. பாவம் அவனால அசையம் இல்ல. அந்த அளவுக்கு அடி டைரக்டா விழுந்திருக்கு. லூஃபி இனிமேட்டு டைம் இல்ல, சீக்கிரமா சோழிய முடியணும்னு கையெடுத்து ரெடியானா அதுக்குள்ள வந்து டம்மு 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 டம்முன்னு காட்டுத்தனமா அந்த வில்ல பையன் வந்து அட்டாக் பண்ணுவான். அந்த டைம் உசோப்பால முடியாட்டியுமே கஷ்டப்பட்டு கருவு கிட்ட இந்த ரோப்பை மட்டும் எடுத்துட்டு போன்னு சொல்லி நீட்டுவானா. அந்த டைம் வேலண்டைன் வந்து என்னப்பா தம்பி ஏதாச்சும் பிளான் பண்றியா, நானும் உன் கூட சேர்ந்துக்கிறேன்னு வந்து சொல்லுவான். ஆஹா இவங்க அசைய கூட விட மாட்டாங்க போலேன்னு அப்படியே முழிப்பான். ஆனா புசுக்குன்னு கருவு கிட்ட நிக்காத ஓடு ஓடு ஓடும்பான். அது என்ன பண்ணும், அந்த கைத்தை இழுத்துட்டே ஓடுமா. கேண்டில சுத்தி மட்டும் ஓடு, வேற எங்கேயும் ஓடாத என்ன உடனே அதுவும் அந்த கை தெழுத்துக்கிட்டே அந்த கேண்டில் செட்டு மொத்தத்தையும் சுத்தும். அந்த டைம் வேலண்டைன் உசோப் மேல உட்காந்து உன்னால எவ்வளவு வெயிட் தாங்க முடியும்னு பாப்போமான்னு டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவா. மிஸ்டர் ஃபை கருவை கண்ட மேனிக்கு டம்மு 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 டம்முன்னு சுட்டு பாப்பான். ஆனா அது எல்லா அட்டாக்லயும் எஸ்கேப் ஆகி கை தெடுத்துக்கிட்டே கேண்டில் செட்டு மொத்தத்தையும் சுத்திக்கிட்டே இருக்கும். இங்க உசோப் மேல 10 கிலோ 20 கிலோ 100 கிலோ 200 கிலோன்னு வெயிட்ட கொஞ்சம் கொஞ்சமா இறக்குவா. அவனுக்கு கண்ணாமொழியெல்லாம் பிதுங்கிரும். எங்க மிஸ்டர் த்ரீ லூஃபியை விடவே மாட்டேன்னு வேற லெவல்ல அட்டாக் பண்ணிட்டு இருப்பானா. அங்கதான் நம்ம லூஃபி விளையாட்டுத்தனத்தை ஸ்டார்ட் பண்ணுவான். என்னன்னா இப்ப அவனுக்கு நெருப்பு தேவை. அதனால என்ன பண்ணிட்டான், அந்த மிஸ்டர் த்ரீயோட மண்டையில நெருப்பு எரிஞ்சுட்டு இருக்கும்ல, அந்த நெருப்பு இப்ப எனக்கு வேணும்னு சொல்லி முடியோட புடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருவான். அடே வேணாண்டா விட்றா விட்றான்னு அவன் எவ்வளவோ கதறுவான். அட வாயா நேக்கு நெருப்பு தேவைப்படுதுன்னு விடாம இழுத்துட்டு போவான். உசோப் இங்க கத்திட்டு இருப்பான், டே எருமை அந்த நெருப்பெல்லாம் பத்தாதான்னு. ஆக்சுவலா உசோப் என்ன பண்ணிருக்கான், அந்த ரோப் எல்லாத்தையும் கருவை வச்சு அந்த கேண்டில் செட்டு மொத்தத்தையும் சுத்த விட்டுட்டு நெருப்பை வச்சு பத்தி விட்டோம்னா மொத்தமா காலி ஆயிரும்ல. அட லூசு பையிலே அது வெறும் ரோப்புன்னு சொன்னா அதெல்லாம் இல்ல, மத்தவங்களுக்கு தான் அது பார்க்க நார்மலான ரோப்பு. ஆனா உசோப்பு அதை ஸ்பெஷல் ரோப்பா மாத்தி வச்சிருக்கான். ஐ மீன் ஆயில முக்கி வச்சிருக்கான். லைட்டா நெருப்பட்டா போதும்ட்டு இவன் ஒரு சைடு வேற ஆயில ஊத்திட்டு இருப்பானா. லூஃபி இதோ வந்துட்டேன் யாரும் தூங்கிறாங்கன்னு சொல்லி மிஸ்டர் த்ரீயோட நெருப்பை கொண்டு வந்து அதுல வைப்பான். சும்மா கபால் அந்த கயிறு குபு குபு குபுன்னு தீ புடிச்சு எரியறதோட அடே அது ஃபுல்லா ஆயில், அதனால இவ்வளவு ஃபயர். உசோப்பு பைய எல்லாத்தையும் நேக்காதான் பண்ணியிருக்கான். அப்படி படு பயங்கரமா எரிஞ்ச உடனேதான் இப்ப அந்த 13ஓட சூட்டும் இலைய போச்சு, அவனோட கேண்டில் செட்டும் அப்படியே எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்டா இந்த அளவுக்கு கொளுத்தி விட்டீங்களே, இது ஓகே தானா, நம்ம ஆளுக்கு ஒண்ணும் ஆகாதான்னு லூஃபிக்கு லைட்டா பீதி. ஆனா ஒண்ணும் ஆகாதுன்னு ஒரு சின்ன நம்பிக்கை. அந்த வில்ல பைய த்ரீ பச்சை பச்சையா திட்டுவான். ஏன்னா நெருப்பு திபு திபுன்னு எரிஞ்சு அவன் மொத்த கேண்டில் செட்டுமே காலி. கண்டிப்பா இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா போடன்னு சொல்லிட்டு அங்கிருந்து விழுந்தடிச்சு ஓடிடுவான். லூஃபி அவனை பார்த்து கத்துவான், டேய் உன்னதான்டா நான் விட மாட்டேன், எங்கடா ஓடுற விளக்கண்ணன்னு. இப்ப நம்மளால அவனை வரட்டிட்டும் பின்னாடியே ஓட முடியாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க நெருப்புல மாட்டியிருக்காங்கல்ல. பாவம் அந்த கருவும் கண்டமேனி ஓடும். ஏன்னா இலகுன வேக்ஸ் எல்லாம் அது மேல தெரிச்சு விழுந்துட்டு இருக்கும். இப்ப இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் யாரு, நம்ம உசோப்பு. என்னதான் கிறுக்குத்தனம் பண்ணாலும் லூஃபியால முடியாததை உசோப்பு செஞ்சுட்டான்ல. சோ வேலண்டைன் காண்டாயி அவனை போட்டு குமுறு குமுறுன்னு குமுறி எடுப்பான். ஏன்னா எல்லா பிளானையும் ஒரே கைத்துல காலி பண்ணிட்டான்ல. இனிமேட்டு இவங்கிட்ட விளையாண்டுட்டு இருந்தா வேலைக்காகாது, சோழியை முடிச்சிடலான்னு சொல்லி அப்படியே ஒரு ஜம்பா போடுவா. அப்படி போட்டுட்டு நம்மால பீஸ் பீஸா ரெண்டா பொழக்க போறேன்னு சொல்லுவாளா. உசோப்புக்கெல்லாம் உள்ள அப்படியே நடுங்கும். ஆஹா என்ன பண்ண போறான்னு தெரியல என்ன. அவ என்னடான்னா அவ பாடிய 10,000 கிலோ வீட்டுக்கு மாத்தி காலை வச்சு ஓங்கி அடிக்க வருவா. யோசிச்சு பாருங்க, 10,000 கிலோல ஒரு பொருள் மேல வந்து விழுந்தா என்ன ஆகும்? உசோப்பால அசைய முடியல, அவ்வளவுதான் நம்ம காலின்னு அவன் முடிவே பண்ணிட்டான். அப்ப திடீர்னு பார்த்தா நெருப்புக்குள்ள ஒரு சின்ன அசைவு. என்னன்னு கீழே வர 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 வேலண்டைன் அப்படியே லுக்கு விடுவா. உள்ளுக்குள்ள இருந்து அடியே கேடு கட்டவளேன்னு நமியும் விவியும் சும்மா பீச்சுக்கிட்டு வருவாங்க. வந்தவங்க வேலண்டைனா ஒரே அடி திருச்சிருவா. உசோப்பு ஆமா என்ன ஆச்சுன்னு அப்படியே பீதியில எந்திரிச்சு பாப்பான். ரெண்டு பேரும் சும்மா வேற லெவல்ல போஸ்ட் கொடுத்து நிப்பாங்க. உசோப்பு கஷ்டப்பட்டு நான் உங்களை காப்பாத்திருக்கேன், எனக்கு நீங்க thanks தான் சொல்லும்பா. நமியும் ஆமா ஆமா தேங்க்ஸ்ம்பா. விவியால எல்லாம் நம்பவே முடியல, இன்னும் நம்ம உயிரோட இருக்கமான்னு அப்படியே மிரண்டு போய் நிப்பா. அந்த டைம் இந்த மிஸ்டர் ஃபைக்கு கொலை காண்டாயி இதுக்கு மேல இந்த மிஷனை சொதப்ப முடியாது, இவங்களை எங்கேயே காலி பண்ணிடலாம்னு சொல்றதுக்காண்டி கன நீட்டுவானா. அந்த டைம் உசோப்பு எப்பா மிஸ்டர் 5 இந்த வாங்கிக்கன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோடிங் ஸ்டார் அட்டாக் பண்ணுவான். அந்த குண்டையும் அவன் வாயிலேயே கேட்ச் பண்ணி அட கிறுக்கு மெண்டல் பயல, இந்த மாதிரி வெடிக்கிற அட்டாக் எல்லாம் என்கிட்ட வேலைக்கே ஆகாது, ஏன்னா நானே வெடிப்பண்டா விளக்கெண்ண மண்ணெண்ண சீமண்ணாமா, அதெல்லாம் எனக்கு தெரியும்டா மூலகட்ட முட்டா பயலாமா. என்னன்னா உசோப்பு டெக்னிக்கலா வேலையை பார்த்துட்டான். மிஸ்டர் 5ஓட மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே வேர்த்து விறுவிறுத்து பயங்கரமா ஊத்தும். ஆக்சுவலா உசோப்பு வெடிக்கிற ஐட்டத்தை வச்சு அட்டாக் பண்ணா அதை வாயில கவி ஒண்ணு இல்லாம பண்ணிடுவான்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் என்ன பண்ணிட்டான், எக்ஸ்ப்ளோடிங் ஸ்டார்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் டபாஸ்கோ ஸ்டாரை யூஸ் பண்ணிட்டான். அதாவது அதை வாயில போட்டா செம காரமா இருக்கும், 1000 பச்சை மிளகாவா அட் டைம்ல கடிச்ச மாதிரி. சோ காரம் தாங்க முடியாம வாயில இருந்து நெருப்பா தெறிக்கும். எப்படி வச்சு செஞ்சிட்டோம்லன்னு எழுச்சுக்கிட்டே சொல்லுவான். அவ்வளவுதான், ஆல்ரெடி கான்ல இருந்தவன் இன்னும் செம காண்டாயி கொய்யால மொத்த பாடியுமே நான் வெடிக்க வைக்க போறேன், உன்னோட எலும்பு கூட மிஞ்சாதுன்னு வெட்டிட்டே வருவான். உசோப்பால ஓட முடியல, சோ தொக்கா மாட்டிட்டான். அவ்வளவு நேரம் பில்டப்பா பேசிட்டு அவன் புடிச்ச உடனே ஐயா சாமி என்னைய விட்டுருங்க அப்படி இப்படின்னு கதறு கதர்னு கதறுவான். அந்த டைம் நெருப்புக்குள்ள இருந்து நம்ம ஜோரோ 3 ஸ்வாடோட சும்மா பாஞ்சு வருவான். வந்தவன் வந்த வேகத்துல நெருப்போட நெருப்பா மிஸ்டர் 5 வெட்டு வெட்டுன்னு வெட்டி வீசிடுவான். அவனும் நெருப்புலயே எரிஞ்சுக்கிட்டு கதறிக்கிட்டே போத்துன்னு கீழே விழுந்துருவான். அவ்வளவுதான், ஒரு பஞ்சாயத்து ஓவர். என்ன இப்ப அந்த வேக்ஸ்ல மாட்டிட்டு இருந்த ஜெயிண்ட்டுமே ஃப்ரீ ஆயிருச்சு. அதான் பிராகி. அது எந்திரிச்ச உடனே டோரியை தான் பார்க்கும். அப்படியே அவன் செத்து பேன்னு கிடப்பான். பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம லூஃபியும் கருவையும் காட்டுறாங்க. அந்த த்ரீய விடக்கூடாதுன்னு வட்டிட்டே போவாங்க. ஏன்னா இப்ப வரைக்கும் லூஃபிக்கு என்ன காண்டுனா அந்த ரெண்டு பேர்த்தோட சண்டையும் இடையில புந்து கெடுத்து விட்டான்ல, காலங்காலமா போட்டுட்டு இருந்த சண்டையை கிறுக்குத்தனம் பண்ணி இப்படி கெடுத்து விட்டானேன்னு கொலை காண்டு. எப்படியும் புடிச்சிடலான்ட்டு வேகமா போனா அங்க ஒரு பெரிய ஷாக்கு. என்னன்னா அந்த இடத்த சுத்தி அவன மாதிரியே ஏகப்பட்ட மெழுகு சிலையை செஞ்சு வச்சிருப்பான். இதுல எது உண்மை எது பொய்ன்னு ஒண்ணுமே தெரியல. அந்த கூட்டத்துக்குள்ள நின்னுட்டு பயங்கரமா லூஃபியா கன்ஃபியூஸ் பண்ணுவான். தப்பான ஆள்கிட்ட சண்டையும் டியடா கண்ணான்னு. ஏன்னா இவங்க எல்லாருமே பரக்கு ஒர்க்ஸ்ல ரொம்ப இன்டெலெக்சுவலான ஆளுகளாமா. உன்ன மாதிரி பஃபுனாலெல்லாம் எங்களை கேட்ச் பண்ண முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு, என்ன கூட முடியாது, நான்லாம் நம்பர் 3 ஒரு மிஷன் கொடுத்தா அதை ஃபிளா இல்லாம பண்ணி முடிக்கிறதா என்னோட ஸ்டைலு. அப்படி இருக்கும்போது என்கிட்டயே நீ வந்து மோதிட்டு இல்ல, இப்ப என்ன பண்ணுவேன் இப்ப என்ன பண்ணுவேன்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். அந்த கூட்டத்துல ஒரிஜினல் கத்திய வச்சு நம்ம லூஃபி அட்டாக் பண்ண ரெடியா நின்னுட்டு இருப்பான். லூஃபி அப்படியே ஒரு 2 நிமிஷம் குரு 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 குருன்னு சுத்தி முத்தி பாத்துக்கிட்டே இருப்பான். திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, காலை ஓங்கி அங்க நின்னுட்டு இருக்க அவன ஒரே மிதி. ஆனா கரெக்டான ஆளை மிதிச்சிட்டான். அவனுக்கே செம ஷாக்கு, எப்படி நம்ம இங்க இருக்கோம்னு அவன் கண்டுபிடிச்சான்னு. அப்படியே மீச்ச மிதியில பேன்னு விழுவான். நம்மால உடனே கெத்தா என்னோட உள்ளுணர்வை வச்சு கண்டுபிடிச்சாண்டாமா. அந்த டைம் தான் அவனுக்கு பின்னாடி அந்த குட்டி பொண்ணு நைசா பொறுமையா எஸ்கேப் ஆகி போயிட்டு இருப்பா. கரு பாத்துரும். அவ்வளவுதான், செம காண்டாயி குடு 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 குடுன்னு ஓடி போய் அவளை ஒரே அடி பேன்னு கத்தர சவுண்ட் மட்டும் தான் கேட்கும். அப்படியே கட் பண்ணி மிஸ்டர் தீயோட அந்த மெழுகு வீடை காட்டுறாங்க. சஞ்சி பார்த்தால உள்ள போய் உட்காந்து ஜாலியா டீ ஊத்தி குடிச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வரும், ஐயோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பஞ்சாயத்துல இருக்காங்கன்னு தெரியல, நான் வேற ஜாலியா டீ குடிச்சிட்டு இருக்கேன், சார் ரைட்டு கிளம்போட்டு அங்க இருந்து எந்திரிச்சு வெளியே போக வருவான். அந்த டைம் அங்க இருக்க பெட்டிக்குள்ள ஏதோ கியோ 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 கியோன்னு சத்தம் கேட்கும். என்ன கன்றாவிடா இதுன்னு ஓபன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள நம்பர் 3யோட டெலிபோன் இருக்கும். அது ஒரு நத்த போன் தான். சஞ்சி கேஷுவலா காதுல எடுத்து வச்சு, ஆலாவ் நீங்க வருத்தப்படாத வாலிபர் சங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு இருக்கீங்க, என்ன ஆர்டர் வேணும்னு கேஷுவலா கேட்பான். ஆப்போசிட்ல எவனோ ஒருத்தன் என்னடா விளையாட்டு பண்ணிட்டு இருக்க மூலகட்ட முட்டா பயல, உன்னோட ரிப்போர்ட் எல்லாம் ரொம்ப ரொம்ப லேட் ஆயிருச்சு, என்ன பஞ்சாயத்து என்னன்னு ஒழுங்கா சொல்லுமா. சஞ்சய்க்கு ஒரு அளவும் புரியல, எது ரிப்போர்ட்டா? டே மூதேவி யாரா நீ கேப்பான். நான் தான்டா மிஸ்டர் ஜீரோன்னு சொன்ன உடனே நார்மலா இருந்த சஞ்சய் அப்படியே டரரா லுக்கூறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.